வணக்கம். இன்றைக்கி நாம் பார்த்தீங்கன்னா சேலம் சீலநாயக்கன்பட்டியில் RPS ஹாஸ்பிட்டலுக்கு பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா மெயினான ஏரியா, அதாவது சேலம் சீலநாயக்கன்பட்டி ரவுண்டானாலேருந்து ரொம்பவும் பக்கத்தில் ஒரு அமைதியான டீசெண்டான ஒரு ஏரியா, வீடுகள் நிறைஞ்ச ரோடு வசதி டிச்சு வசதியோடு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு 3 வீடு 700 சதுரடியில், ஒவ்வொரு வீடும் 700 சதுரடியில் 3 வீடு வந்து கட்டி விற்பனை பண்ணிகிட்ருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா போர் ஒவ்வொரு வீட்டுக்கு தனித்தனி போரு. கோட்டிகா ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் வந்துடும். கோட்டிகா பார்த்தீங்கன்னா 11க்கு 8ங்க. சரிங்களா? கோட்டிகா முழுக்க உங்களுக்கு வந்து டைல்ஸ் வந்துடும். கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைஸு 8க்கு 8ங்க. கிச்சன் வந்து 8க்கு 8 சைஸு. புது வீடு, 3 வீடுமே ஒரே மாடல் தான். ஹால் பார்த்தீங்கன்னா பெருசுங்க, 11க்கு 16. ஜன்னலும் பெரிய ஜன்னலே வந்துடும் ஹாலுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் உள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு ரூமுங்க. இந்த ரூமும் பெருசாக இருக்கும். ரூமுக்கும் ஜன்னல் வந்துடும். ரூமில் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 1 BHK வீடு தாங்க, ஒரு ரூம் தான். சரி, மேலே வேணும்னாலும் கட்டிக்கலாம், 2 BHK கூட பண்ணிக்கலாம். ஏன்னா வீடு வந்து கன்சல்டிங் ஆகிட்டு இருக்கிறதுனால ஓகேனா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாகவும் வேலையும் செஞ்சுக்கலாம். இந்த 3 வீடுமே ஒரே டிசைனில் தான் ரெடி ஆகிட்டுருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது சீலநாயக்கன்பட்டி ரவுண்டானா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஏரியாவில் இருக்குது. சரிங்களா? RPS hospital அப்படியே பேக் சைடில். ஓகேங்களா? விருப்பம் இருக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரியல் எஸ்டேட் சம்மந்தமான வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குது. அது இந்த வாட்ஸ்அப் இந்த நம்பருக்கு ஒரு ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா அதனுடைய லிங்க் வரும். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இல்லை இன்ஸ்டாலேயோ பார்த்தீங்கன்னா நம்ம பேஜுக்குள்ளே இன்னும் போய் பாருங்கள், நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிற வீடியோஸ் பார்த்துட்டு வேணாலும் கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.